திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திரைவார் கடல்சூழ்புவிதனிலே உலகாரொடு திரிவேனுனை ஓதுதல் திகழாமே. தினநாளும் முனே துதி மனதாரபினே சிவசுதனே திரிதேவர்கள் தலைவாமால் வரை மாதுமையால் தருமணியே குகனே என அறையா வடியேனு முனடியாராய் வழிபாடுருவாரொடு அருளா தரமாயிடு மகனால் உளதோ சொல அருள்வாயே. இறைவாரண தேவனும் இமையோரவரே வரும் இழிவாகி முனே இயலிலராகி இருளா மனதேயுர அசுரேசர்களே மிக இடரே சயவே எவர் இடர் தீர மரமாவயிலே கொடு உடலே இரு கூரழ மதமா மிகு சூரனை மடிவாக வதையே செய்யுமாவலி உடையாய் அழகாகிய மயிலாபுரிமேவிய பெருமாளே.